கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நல்ல நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளிலும் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. நமக்கு வேண்டிய நல்ல வார்த்தைகளை அவர் கொடுப்பாராக. நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கோரேசை குறித்து அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதை எல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான். இந்த நல்ல நாளிலும் கூட நாம் மேய்ப்பனின் குணாதிசயத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஒரு மேய்ப்பன் சபையை கட்டுவான். பெர்சிய ராஜாவாகிய கோரேஸ் பிறப்பதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக உரைக்கப்பட்ட தீர்க்கதரிசன வார்த்தை தான் இது. கோரேசை குறித்து அவன் என் மேய்ப்பன் என்றும் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதை எல்லாம் செய்வான் என்று ஆண்டவர் கோரேசு குறித்து ஆண்டவர் வாக்குத்தத்தமாக தீர்க்கதரிசனமாக அவர் முன்னுரைத்தார். யூத ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செஞ்சாங்க. யெகோவா தேவனை முற்றிலும் மறந்தாங்க. அவங்க அந்நிய தெய்வத்தை பின்பற்றினாங்க. இது நிமித்தம் அவங்க பாபிலோன்ல எழுபது வருஷம் சிறையிருப்புல இருந்தாங்க. அந்த நாட்கள்ல பாவத்துக்கு தண்டனை உண்டு, அதுதான் சிறையிருப்பு. சிறையிருப்புல ஜனங்கள் எழுபது வருஷம் இருந்தாங்க. பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் வந்து சாலமோன் கட்டின அந்த ஆலயத்தை அவன் இடித்து போட்டான். எழுபது வருஷம் ஜனங்கள் சிறையிருப்புக்குள்ள இருந்தாங்க. எழுபது வருஷம் முடியும் போது பெர்சிய ராஜாவாகிய கோரேஸ் வந்து ராஜாவானா. அவன் ராஜாவான போது அவனுடைய ஆவியை கர்த்தர் ஏவினார். அவனுடைய ஆவியை கர்த்தர் ஏவினபடினால யூத ஜனங்கள் எல்லாரையும் அவன் விடுவித்தான். தேவாலயத்தை கட்டும்படிக்கு ஜனங்களை அவன் உற்சாகப்படுத்தினான். கர்த்தர் முன்னுரைத்த பிரகாரமே கோரேசன் மேய்ப்பன் என்று ஆண்டு சொன்ன பிரகாரமே அவன் சபையை கட்ட ஜனங்களை அவன் உற்சாகப்படுத்தி ஜனங்களை அவன் விடுவித்தான். ஓ பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சரால இடிக்கப்பட்ட அந்த தேவாலயத்தை மீண்டும் அவர்கள் பழுது பார்த்து கட்டினார்கள். கோரேசன் மேய்ப்பன் என்று ஆண்டவர் சொன்னார். அதுபோல ஆண்டவராய் இயேசு சொல்கிறார், பிரதான மேய்ப்பன் சொல்கிறார், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் வாசல்கள் அதை மேற்கொள்வது இல்லை என்று ஆண்டவராய் இயேசு சொல்கிறார். ஆண்டவராய் இயேசு தம்முடைய சுய ரத்தத்தை சிந்தி சம்பாதிச்சதுதான் சபை. சபையின் பிரதான மேய்ப்பன் இயேசு. அவர் சபையை கட்டுகிறவர். தம்முடைய ரத்தத்தை சிந்தி அவர் மீட்டெடுத்துதான் சபை. இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சபைகளையும் அவர் கட்டி கொண்டிருக்கிறார். சபைகள் வளரும், சபைகள் பெருகும், ஆத்துமாக்கள் விருத்தியடையும். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சபையும் அவர் கட்டி எழுப்ப அவர் உண்மையுள்ள மேய்ப்பனாய் இருக்கிறார். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.